யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 71 கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் நீங்கள் விடை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் விசேடமாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திருஅவையிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். எமது யாழ் மறைமாவட்டத்திலே பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்துக்களம் என்கின்ற நிகழ்வை முன்னெடுத்து அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் அவர்களுடைய பணிகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகளையும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இன்னும் ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை, வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்தவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். இன்னும் குறிப்பாக சிறுவர்களை வளர்த்தெடுக்கவும் அவர்களுடைய ஆற்றல்களை திறமைகளை சிறப்பாக அவர்கள் முன்னெடுக்கவும் சபை கூச்சமின்றி சமூகத்திலே அவர்கள் பல செயற்பாடுகளை செய்யவும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வை உங்களுக்கு வழங்குகின்றோம். இளையோரை அழைத்து அவர்களுடைய சிறப்பான செயற்பாடுகளை உங்களுக்கு அறியத்தர புதிய தலைமுறை என்கின்ற நிகழ்வை அவர்களுடைய கருத்துக்களம் வழியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இவற்றை நீங்கள் கவனமாக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். முதலிலே கடந்த வினாவிடை 70ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 27/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் சுவாமி தோட்ட வளாகத்தில் நடைபெற்ற மொன்ஃபர்ட் இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரர் மரிய பிரகாசம். அருட்சகோதரர் மரிய பிரகாசம். இரண்டாவது கேள்வி, 27/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மொன்ஃபர்ட் சகோதரர்களின் கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மொன்ஃபர்ட் துறவற சபை திருச்சி மாகாண முதல்வர் அருட்சகோதரர் இருதயம்.
மொன்ஃபர்ட் துறவற சபை திருச்சி மாகாண முதல்வர் அருட்சகோதரர் இருதயம். மூன்றாவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கடவுள் தந்த பரிசு எது என திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நமது இருப்பு. நமது இருப்பு. நான்காவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் வலய கல்வி அலுவலகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. ஐந்தாவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருத்துவ பொன்விழாவை கொண்டாடிய அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அல்பன் ராஜசிங்கம். அருட்தந்தை அல்பன் ராஜசிங்கம். ஆறாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்லவராயன் கட்டு புனித டொன்பொஸ்கோ ஆங்கில பாடசாலை புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு சாண்ட்ரோ பெரோனிசி. திரு சாண்ட்ரோ பெரோனிசி. ஏழாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சிலாவத்தையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜூட் அமலதாஸ். அருட்தந்தை ஜூட் அமலதாஸ். எட்டாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் சமாதான நீதவானாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை சில்வேஸ்டர் தாஸ். அருட்தந்தை சில்வேஸ்டர் தாஸ். ஒன்பதாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற தாத்தா பாட்டி தின திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள். பத்தாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் கஸ்பார் பெஸ்டியாம்பிள்ளை அவர்களால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருமறை குறள். திருமறை குறள். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, ஆவணி மாதம் திருஅவை கொண்டாடும் கடன் திருநாள் எது? இதற்குரிய சரியான விடை புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு. புனித கன்னிமரியாவின் விண்ணேற்பு.
இரண்டாவது பொதுக் கேள்வி, ஆயரால் அண்மையில் நியமிக்கப்பட்ட பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெரிபெல் கிருபாகரன். அருட்தந்தை ஜெரிபெல் கிருபாகரன். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 72ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஒரு நல்ல புத்தகம் எமக்கு எதை அளிக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒருமுறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஒரு நல்ல புத்தகம் எமக்கு எதை அளிக்கின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர்கள் பேரவை அமர்விற்காக நடைபெற்ற ஆசிய ஆயர்கள் பேரவை கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர்கள் பேரவை அமர்விற்காக நடைபெற்ற ஆசிய ஆயர்கள் பேரவை கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர்கள் பேரவை அமர்விற்காக நடத்தப்பட்ட ஆசிய ஆயர்கள் பேரவை கூட்டத்தில் இலங்கையிலிருந்து கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக ஆயர்கள் பேரவை அமர்விற்காக நடத்தப்பட்ட ஆசிய ஆயர்கள் பேரவை கூட்டத்தில் இலங்கையில் இருந்து கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் துறவற சபை ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் துறவற சபை ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய குவிமாட திறப்பு விழா நிகழ்வில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்பியன்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய குவிமாட திறப்பு விழா நிகழ்வில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் குரு முதல்வரை சந்தித்த இலங்கை நீதி அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் குரு முதல்வரை சந்தித்த இலங்கை நீதி அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் நடைபெற்ற யாழ் மறைமாவட்ட குருக்களுக்கான கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் நடைபெற்ற யாழ் மறைமாவட்ட குருக்களுக்கான கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையினர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கான கருத்தரங்கு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட குடும்பங்களுக்கான கருத்தரங்கு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புதுமடம் கர்த்தர் ஆலயத்தில் நடைபெற்ற முதல் நன்மை திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புதுமடம் கர்த்தர் ஆலயத்தில் நடைபெற்ற முதல் நன்மை திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் சிறுவர்கள் என்ன மனநிலை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 10.08.2024 ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் சிறுவர்கள் என்ன மனநிலை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்ற விசுவாச சத்தியம் எத்தனையாம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்ற விசுவாச சத்தியம் எத்தனையாம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது? இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித கன்னிமரியாவின் முடியில் எத்தனை விண்மீன்கள் உள்ளன? மீண்டும் ஒரு முறை, புனித கன்னிமரியாவின் முடியில் எத்தனை விண்மீன்கள் உள்ளன? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.